அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலக ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனால அவன் தான் வணங்கி இன்னைக்கு இந்த வாஸ்து பத்தின ஒரு விஷயத்தை தான் பார்க்கிறோம். ஏன்னா நம்ம இவ்வளவு நாள் ஜோதிடம் சார்ந்த விஷயத்த நிறைய போட்டிருந்தோம். நிறைய வாடிக்கையாளர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தீங்க, லைக் பண்ணியிருந்தீங்க. அதுக்காக ரொம்ப நன்றின்னு சொல்லிக்கணும். ஸோ இப்போ வாஸ்து பத்தின ஒரு தகவலை தான் உங்களுக்கு சொல்றோம். இது வந்து என்னன்னாக்கா, இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பொதுவான விஷயம். நம்ம எப்படின்னா வெங்காயத்தை உரிக்க ஒண்ணு ஒண்ணுக்குள்ள போற மாதிரி அப்படியே விஷயங்கள் உள்ளுக்குள்ள ஒண்ணு நிறைய போயிட்டு இருக்கும். பட் பொதுவா ஒரு நார்மலான ஒருத்தவங்களுக்கு, நார்மலான ஒரு வாடிக்கையாளருக்கு எந்த விஷயங்கள், ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தவங்க வீட்டுல பாத்தீங்கன்னு வச்சுங்க, சில பேருக்கு போராடிக்கிட்டே இருப்பாங்க லைஃப்ல. ஏன் அந்த போராடுறோம் அப்படின்னு தெரியாதனால தான் போராடிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு விழிப்புணர்வா இது இருக்கலாம், இல்ல உங்க வாழ்க்கையை மேன்மைப்படுத்திக்கக்கூடிய ஒரு தகவலா இருக்கலாம் உங்க வீட்டோட தன்மைகள். ஏன்னு வச்சுக்க, நம்ம பொதுவா சொல்றது என்னன்னாக்கா, ஜோதிடமும் வாஸ்துவும் ஒன்னோட ஒண்ணுதான் நம்ம சொல்லுவோம், ஒன்னோட ஒண்ணு கலந்துருக்கோம். இப்போ நான் இந்த ஷர்ட் போட்டிருக்கேன், இந்த ஷர்ட் எனக்கு ஃபிட்டா இருக்கும் போது நான் கொஞ்சம் அழகா தெரிவேன் இல்லையா? இந்த ஷர்ட் எனக்கு ரொம்ப லூஸா இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் எனக்கு ஃபிட் இல்லாத மாதிரி இருக்கும் போது என்னென்ன தொலை தொலைன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதே ஒரு விஷயம் ரொம்ப டைட்டா போட்டது ஒரே இறுக்கமா இருக்கும், இப்ப கை தூக்க முடியாது. ஸோ இந்த நம்ம போட்டிருக்க அந்த உடை மாதிரி தான் நமக்குள்ள இருக்க வீடு. நம்முடைய வீடு என்பது நமக்கு மேல போட்டிருக்க ஷர்ட், நம்மளை அலங்கரிக்கக்கூடிய ஒரு பொருள். இது ஒரு பிரச்சனைக்குரியதா இருந்தாலும் நம்மளுடைய மகிழ்ச்சி என்பது பாதிக்கப்படுமானா கண்டிப்பா பாதிக்கப்படும். ஏன்னா நம்மளுடைய ஜாதகத்தின் பிரகாரம் தான் பொதுவா வீட்டில் உள்ள தன்மைகள் அமையும். வீடு அமையன்றது காட்டிலும் வீட்டில் இருக்கிற தன்மைகள், பொருட்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த தன்மைகளை பொறுத்து தான் அமையும். ஸோ அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், இதுக்கு வந்து நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். முக்கியத்துவம் கொடுக்கணும்ன்றது வீட்டோட விஷயங்களுக்கு. ஸோ பொதுவா என்னென்ன வச்சுக்கலேன், இது ஒரு மனைன்னு எடுத்துப்போம். நம்ம வீட்டுக்குள்ள போல இப்போ பொதுவா நம்ம பிளாட் இருக்கு இல்லையா, பிளாட்டை மட்டும் தான் பேசுறோம் இப்போ. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள நம்ம போகலாம். இப்போ முதல்ல அந்த பிளாட் அப்படின்றது என்னன்னு வச்சுக்கோங்க, இந்த பிளாட் ஒரு, ஏன்னா மனை எப்போதும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சதுர வடிவுல இருக்கணும், இல்லைன்னா செவ்வக வடிவு. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா செவ்வக வடிவு உள்ள மனை வந்து ரொம்ப சிறப்பானதுன்னு சொல்லுவாங்க. சதுரத்தை காட்டிலும் செவ்வகம் வந்து ரொம்ப சிறப்பானது, சதுரமும் சிறப்பு தான். ஸோ மற்றபடி இந்த எங்க கரெக்டா வருது கரெக்டா வருதுன்னா அந்த கட்டானதுக்கான பாதிப்பு என்னவோ அது உங்க நம்மளுடைய ஒவ்வொருத்தவங்க லைஃப்லயும் பாதிப்பா பிரச்சனையா இருக்கும். அந்த பிரச்சனையை சரி பண்ணலாம்னா சரி பண்ணிக்கலாம். அதை எப்படி அதே லாபமா மாத்த முடியும், அது எப்படின்றது வரக்கூடிய வீடியோல பார்ப்போம்.
ஸோ பார்க்கக்கூடிய நேயர்கள் என்னன்னாக்கா முடிஞ்சா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, நோட்டிபிகேஷன் கொடுத்துங்க. ஏன்னா நம்ம இந்த வாஸ்து பத்தின நிறைய சீக்கிரட்டை சொல்ல போறோம். ஸோ அப்ப அந்த தகவல் உங்களுக்கு இலகுவா கிடைக்கும், அதனாலதான் சொல்றோம். வாங்க போறோம். இப்ப என்னன்னாக்கா இது ஒரு செவ்வக வடிவான மனை. இதுக்குள்ள ஒரு வீடு இருக்கு. இப்ப வீடு நம்ம விட்டுருவோம். பொதுவா இப்ப வெளியில இருந்து நம்ம உள்ள போலாம். இப்ப இந்த வீட்டோடைய வீடு இதுக்கு என்னன்னாக்கா, இப்ப இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ் என்ன, கிழக்கு பக்கம் ரோடு. ஏன்னா கிழக்கு பக்கம் ரோடு இருந்தா தான் நம்ம என்ட்ரன்ஸ் வைப்போம். ஸோ நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸ் இப்ப சொல்லல, நல்லா புரிஞ்சுக்கிங்க. மனையோட என்ட்ரன்ஸ் தான் இப்ப நம்ம சொல்றோம். இப்ப இந்த மனையோட என்ட்ரன்ஸ் கிழக்கு பக்கம் ரோடு உள்ள மனையுள்ள வீடுகள் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா இந்த வீட்டுல இருக்கவங்க என்னன்னாக்கா ஒரு முதல் பையனா இருப்பாங்க. வீட்டுக்கு தலை பையன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த அவங்க பாத்தீங்கன்னா வீட்டுடைய இந்த கிழக்கு பக்க வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்ல கண்டிப்பா இருக்கணும்னு நம்ம சொல்ல வாய்ப்புகள் அதிகம். அதே போல என்னன்னாக்கா இந்த கிழக்கு பக்க வீடு இருக்கிறவங்க தான் பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க ஒரு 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 காலனிக்குள்ள இருக்கீங்கன்னா அந்த காலனியோட பிரசிடென்டோ தலைவர் பாத்தீங்கன்னா ஒரு கிழக்கு பக்க என்ட்ரன்ஸ்ல இருப்பதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதே போல மேலும் என்னன்னாக்கா இந்த கிழக்கு பக்கம் என்ட்ரன்ஸ் இருந்தாவே என்ன பண்ணும்னா ஒரு அந்த தலைமை பொறுப்பை வந்து தூண்டும். நீங்க ஒரு கம்பெனில இருந்தீங்கன்னா அதுல ஒரு லீடர்ஷிப் கேட்டகரி அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க தான் லீட் பண்ணக்கூடிய. இந்த கிழக்கு பக்க என்ட்ரன்ஸ் உங்க ஜாதகத்தை பத்தி பேசல, உங்க ஜாதகம் என்னவா இருந்தாலும் நீங்க கிழக்கு பக்க இந்த என்ட்ரன்ஸ் உள்ள வீட்டுக்குள்ள இருந்தீங்கள் என்றால் அந்த லீடர்ஷிப் கேட்டகரி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த மனை என்பது தூண்டும். அப்ப என்ன ஆகணும், இந்த லீடர்ஷிப் கேட்டகரினா என்னன்னாக்கா அரசியல்வாதிகள் எல்லாமே கிழக்கு பக்கத்துல இருக்கும் போது அவங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஆதாயம் இருக்குன்னு சொல்ல முடியும். கிழக்கு பக்கத்துல இருக்க அது ஒரு ஆடட் அட்வான்டேஜ். ஸோ கிழக்கு பக்கம் இருக்க அரசியல்வாதி இருப்பாங்க. குறிப்பா இந்த அரசு கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய, கவர்மெண்ட் ஆபீஸ்ல உயர் பதவியில எல்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, IAS, IPS. So இந்த மாதிரி உயர் பதவியில இருக்கக்கூடியவங்க அந்த மாதிரி ஆட்கள் இந்த கிழக்கு பக்க வீட்டுல இருப்பாங்க. மேலும் என்னன்னாக்கா இந்த கிழக்கு பக்கம் என்னன்னாக்கா இந்த கிழக்கு பக்கத்துல இருக்க வீட்டுல நீங்க பாத்தீங்கன்னா எப்போதும் ஒரு தர்ம சிந்தனை இருக்கும். இந்த கிழக்கு பக்க வீட்டுல போயிட்டு நீங்க யாராவது டொனேஷன் கேட்டீங்கன்னா இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. இந்த கோயிலுக்கு டொனேஷன் கேட்கறாங்க, இல்ல இந்த ஊனமுற்றோர் முதியோர் இல்லை அந்த மாதிரி டொனேஷன் கேட்டா கிழக்கு பக்க வீடு உள்ள என்ட்ரன்ஸ் உள்ள ஒரு வீட்டுக்குள்ள நீங்க போனீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு கேள்வியே மீதி பேரும் கொடுப்பாங்க, இவங்க கேள்வியே கேட்காம கொடுப்பாங்க. நீ என்ன பண்ற ஏது பண்ற எந்த ஒரு கேள்வியும் கேட்க மாட்டாங்க, உடனே தூக்கி டொனேஷன் கொடுவாங்க. ஏன்னா இந்த வீட்டுல இருக்கும் போதே என்ன நடக்கும், அந்த தர்ம சிந்தனை.
மற்றவர்களுக்காக தர்ம சிந்தனை, மற்றவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்ற உணர்வை இந்த கிழக்கு பக்க வீடு தூண்டும். அப்ப என்னன்னாக்கா இந்த வீட்டுல இருக்கவங்க என்னன்னாக்கா இவங்களுக்கு கீழே எப்போதும் என்னன்னா இந்த வீட்டுல கிழக்கு பக்க வீட்டுல இருக்கவங்க என்னன்னாக்கா எப்போதும் ஒரு என்னன்னாக்கா ஒரு கௌரவம், கௌரவத்துக்காக எல்லாம் செய்யக்கூடிய ஒரு நபர்களா இருப்பாங்க. கௌரவத்துக்காக பல பேர் பல பிரச்சனை சந்திச்சே இருப்பாங்க. ஆனா கௌரவத்துக்காக எதையும் செய்யணும், தனக்குன்னு ஒரு பேரு புகழ் வேணும், அந்தஸ்து வேணும், கௌரவம் வேணும் அப்படின்ற விஷயத்தை இந்த மனை தூண்டுமானா கண்டிப்பா தூண்டும். அதே போல உயர் அதிகாரிகள் நம்ம சொல்லுவோம். அதே போல என்னன்னா கம்பெனியோட நிறுவனம், இந்த ஒரு நிறுவனம் இருக்குன்னா அந்த நிறுவனத்தோட ஓனர் அப்படின்னு சொல்லுவாங்க, நிறுவனத்தோட ஓனர். இப்ப தொழிலாளர்கள்னா மேனேஜர்ஸ். சோ இந்த மாதிரியான தன்மையில் இருக்கவங்க எல்லாமே இந்த கிழக்கு பக்க வீட்டில் இருந்தால் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வீடு இல்லைனாலும் அவர் சாதாரண ஒரு தொழிலாளியா சேர்ந்திருப்பாரு. ஆனா இந்த வீடு என்ன பண்ணும், அவரை தூண்டி அவர் லீடரா மாத்திரும். அதுக்காக தள்ளும், உந்துதலை கொடுக்கும் வீடு. இது போயிட்டு வீடு போய் எடுத்துட்டு போய் லீடர்ஷிப் எம்எல்ஏக்கு போஸ்ட் வாங்கி கொடுக்கும்னு சொல்லல, அந்த உந்துதல் தன்மையை கொடுக்கும் நம்ம சொல்லுவோம். அதை நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். அதே ஒரு விஷயம், இந்த கிழக்கு பாதிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவமானத்தை சந்திப்பாங்க. அதை நம்ம சொல்றோம். ஏன்னா இந்த கிழக்கு எப்படி கௌரவத்தை அந்தஸ்தை உயர்த்துகிறதோ, இந்த கிழக்கு பாதித்த வீடா இருந்துன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனையை கொடுக்கும். கௌரவம் எல்லாம் ரோட்ல வந்துடும் கௌரவம்லாம். ஸோ அதனால பொதுவா நம்ம இந்த மனையோட தன்மையை மட்டும் பார்ப்போம், போக போக ஃபுல்லா டீட்டெயிலா பார்ப்போம். ஸோ அதனால என்னன்னாக்கா பெரும்பாலும் என்னன்னாக்கா இந்த சொல்லியாச்சு, அரசு சார்ந்த விஷயங்கள்ல தலைமை பொறுப்பு. ஏன்னா தலைமை பொறுப்பு ஒருத்தவங்க ஏற்கணும். இப்ப நான் ஒரு நீங்க அரசியல்ல ஜொலிக்கணும் அப்படின்னு வச்சுக்க, யாரோ கிழக்கு பார்த்த வீடு அமைச்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அப்ப எல்லா கிழக்கு பார்க்க வீட்டுல இருக்கிறவங்களும் தலைமை பொறுப்புக்கு வந்துருவாங்களா? இல்ல, கூட உங்க ஜாதகத்தோட அமைப்பு இருந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பாக அரசியலில் அல்ல அரசு துறையில நீங்க ஒரு கவுன்சிலரா கூட ஜெயிக்க முடியுமான்னு அந்த அந்த இடத்துல நீங்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன பகுதியில் இருக்குன்னா அந்த பகுதியோட ஒரு தலைவர் சொல்லுவாங்களே, ஏரியா தலைவர், இல்ல அந்த நகர தலைவர், நகரத்துக்கு தலைவர். பெரும்பாலும் எனக்கு இந்த கோயில்களோட கும்பாபிஷேகம் தர்மகர்த்தா எல்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா. ஸோ தர்மகர்த்தா எல்லாம் இந்த கிழக்கு பார்த்த வீட்டுல தான் இருப்பாங்க. நீங்க வேணா போய் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி இந்த பூஜாரி பண்றாங்க, பூஜைகள் பண்ணக்கூடிய அவங்க தலைமை பூஜாரி, அவங்க எல்லாமே இந்த கிழக்கு பக்க வீடு அவங்களுக்கு பொதுவா அமைஞ்சிரும். பொதுவா ஆன்மீக துறையில இருக்கும் பாத்தீங்கன்னா கிழக்குல இருப்பாங்க, இல்ல வடக்குல இருப்பாங்க. ஸோ அப்ப என்ன பண்ணுது, இந்த வீடு தான் அவர்களுக்கு அந்த தள்ளுது. இதே அந்த வீடு வந்து நம்ம மேற்கு திசை புரிதலுக்காக சொல்ல, மேற்கு பக்க திசையா இருந்து ஒரு அரசியல்வாதி இருந்தாருன்னா அரசியல்ல இருப்பாரு, ஆனா கடைசி வரையும் அரசியல்லே தான் இருப்பாரே தவிர எந்த பொறுப்புகளுக்கும் அவங்களால வர முடியாது. ஏன்னா இந்த மேற்கு திசை வந்து வேற விஷயத்துல இருக்கும். ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கு இல்லையா, அந்த பலன்களை அது பிரதிபலித்து கொண்டே இருக்கும். மேற்கு திசையில இருக்கிற அரசியல்வாதி பார்த்தீங்கன்னா ரொம்ப போராடி வரணும், இல்லைன்னா பேக் கேட்டுக்குள்ள வரணும். சொல்லுவாங்களே, பின்னாடி வெளியே பூந்து வந்துட்டார் அப்படின்னு இல்லையா.
அந்த மாதிரி வரணும்னா இந்த சைடு இருக்கணும். இதெல்லாம் எப்படின்னா நீங்க செய்யக்கூடிய சேவை, அந்த மக்களுடைய சப்போர்ட்ல வரக்கூடிய விஷயத்தை இந்த கிழக்கு திசை என்பது செய்யும். ஸோ உங்க வீடு எந்த திசையில இருக்குன்னு பாருங்க. ஸோ இந்த கிழக்கு திசை இருந்தா பெரும்பாலும் என்ன, கிழக்கு திசையில இருக்கிறவங்க வீட்டுல பார்த்தீங்கன்னா நிறைய ஆண் குழந்தைகள் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆண் குழந்தை, முதல் குழந்தை ஆண் குழந்தை, ஆண் குழந்தைகள் அதிகமாக இருப்பது பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில வீடு. அதே கிழக்கு கெட்டா ஆண் குழந்தை இருக்காது. இது நம்ம என்னன்னாக்கா பொதுவா சொல்றோம். ஸோ ஆண் குழந்தைகள் அதிகமாக இந்த கிழக்கு திசை உள்ள வீட்டுல இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த வீடு என்பது அந்த தன்மையை தூண்டும். ஸோ நாங்க சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ இந்த தகவலோட நம்ம அடுத்தது என்னக்கா, வடக்கு திசையில என்ன மாதிரியான தன்மை, வடக்கு திசையில உள்ள வீடு எந்த விஷயங்களெல்லாம் தூண்டும் அப்படின்னு நம்ம வடக்கு திசையில சந்திக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, உங்க கமெண்ட்ஸை போடுங்க. ஏன்னா உங்களோட தேவைகள் என்னன்னு தெரிஞ்சா அதை நாம இன்னும் தெளிவா கொடுக்கலாம். அதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு வேற ஏதாவது தேவைகள், வாஸ்து சார்ந்த விஷயங்களோ இல்லை ஜோதிடம் சார்ந்த விஷயங்களோ உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே எங்க ஆஃபீஸ் நம்பர் இருக்கும், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். இல்ல இது சார்ந்த விஷயம், பொதுவியல் சார்ந்த, ஏன்னா தனிப்பட்ட விஷயங்களுக்கு நீங்க ஆஃபீஸ் நம்பர் தான் கொடுக்கணும். பொதுவியல் சார்ந்த இன்ஃபர்மேஷன் வேணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க, நான் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு பதில் சொல்றோம். இல்ல அது ஒரு வீடியோ கூட நாங்க போடுறோம். ஸோ உங்க நண்பர்கள் உறவினருக்கு இந்த தகவல் ஷேர் பண்ணுங்க. நீங்க ஒரு வீடு வாங்குறீங்கன்னா உங்களுடைய ஆம்பிஷன் என்ன அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற திசையில இருக்கக்கூடிய வீடு அமைப்புகளை வாங்குனீங்கன்னா, இன் ஃபியூச்சர்ல வாங்கினீங்க, இருக்கிற திசையை என்ன பண்ணணும்ன்றதை இதை வச்சு பண்ணிக்கலாம். ஃபியூச்சர்ல வாங்கும் போது என்ன மாதிரி வாங்கினது இந்த விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் நாம வடக்கு திசையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.